பெத்து எடுத்தவங்களை தத்து கொடுத்திராதீங்கய்யா, பெத்து எடுத்தவங்களை.
உண்மையிலே வந்து இந்த நாள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான நாள். உங்களோட எல்லாம் வந்து இந்த நாளை செலவு பண்ணது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் உங்களை எவ்வளவு சந்தோஷப்படுத்தணுமோ அதை தான் நாங்கள் எப்பயுமே முயற்சிக்கிறோம். இனி வரும் காலங்களிலும் கூட நம்ம வந்து தொடர்ந்து அதை தான் முயற்சிப்போம். நீங்கள் எப்பயும் வந்து உங்களுக்கு யாரும் இல்லை அப்படின்லாம் நீங்கள் எப்பயும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இங்கே எல்லாமா வந்து சகோதரனும் சகோதரியும் இருக்காங்க. உங்களுக்கு வேண்டிய எல்லாத்தையும் அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க, இனியும் செஞ்சு கொடுப்பாங்க. நாங்களும் கூட அதை தான் நாங்கள் அடிக்கடி சொல்கிறோம். நீங்கள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்பயுமே கவலைப்பட வேண்டாம். உங்களுக்காக எங்களது நாங்களும் இருக்கிறோம் குடும்பம் எப்போதுமே தயாராக இருக்கிறது. இந்த ஆனந்த முதியோர் இல்லத்திற்காக வேண்டிய வேலைகளை செய்வதற்கு வந்து நாங்கள் எப்போதுமே தயாராக இருக்கிறோம். அதனால் வந்து நீங்கள்லாம் கவலைகளை மறந்து சந்தோஷமாக இருக்கணும். இன்னும் நீண்ட ஆயுளோடு நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் வந்து பிரார்த்திக்கிறோம். அருமையான நிகழ்ச்சி, அருமையான நிகழ்வு. இதற்காக கரம் கொடுத்த ஒத்துழைத்த அனைவருக்கும் நமது நாங்களும் இருக்கிறோம் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நாங்களும் இருக்கிறோம் குழுவிற்கு நண்பர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமக்கு நிறைய விதத்துல அவங்க உதவி செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம இப்படி ஒரு பில்டிங் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த பில்டிங்க்கு நமக்கு உதவி செஞ்சது அவங்க தான். நமக்கு பில்டிங் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்போ எங்களுக்கு ஜெயகணேசன் சார் அவர் வந்து ஃபாரின்ல இருக்காரு. அவரு நம்ம முதியோரத்துக்கு ரொம்ப நெருங்கின ஒரு உறவு. அவருடைய முதியோர்ல தான் நம்ம நடத்துற மாதிரி இருக்கு. ஏன்னா அவரு நமக்கு செய்த உதவிகள் வந்து நிறைய, அது நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு அவர் நமக்கு நிறைய உதவி செஞ்சிருக்காங்க. சார் மூலியமா இவங்க நமக்கு பழக்கமானாங்க. நான் மொத மொத அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எங்களுக்கு ஏதாவது ஒரு பில்டிங் வேணும், எங்களுக்கு அந்த கட்டடம் வந்து இப்ப காலி பண்ணி ஆகணும், கட்டடம் வேணும் அப்படின்னு கேட்டப்ப நம்மளை யாருன்னே தெரியாது, நம்ம உண்மையாலுமே இந்த முதியோர் இல்லம் நடத்துறோமா இல்லையான்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஆனா நமக்காக அவங்க ஒரு டீமா செயல்பட்டாங்க. நிறைய பேர் என்ன தொடர்பு கொண்டு இங்க கட்டடம் இருக்கு அங்க கட்டடம் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப யார் சொன்னாங்கன்னு கேட்டப்போ நாங்களும் இருக்கிறோம் அந்த டீம்ல சொன்னாங்க. அந்த மாதிரி நமக்கு நிறைய உதவிகள் வந்து இப்போ வரைக்கும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஜெயகணேசன் சார்னால தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம அவங்க அப்பா அம்மா அவங்க நம்ம ஓப்பனிங் அன்னைக்கு வந்திருந்தாங்க. இன்னைக்கு அவங்க வர முடியாத சூழ்நிலை. அவங்களுக்கும் ஐயப்பன் சார், சாதிக் சார் மற்றும் எல்லா உறவுகளுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சகோதரிகளுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
எங்களுடன் அதாவது இந்த வாகனத்தை ஓட்டி வந்த அண்ணார் ஆர் ஞானப்பிரகாசம் மித்ரா டிராவல்ஸ் அவங்க வந்து பார்த்துட்டு இங்க இருக்கிற இந்த ஹோம்ல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து அவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு பிரியப்பட்டு அவர் இங்கிருந்து மெயின் ரோட்டுக்கு நடந்தே போய் பிஸ்கட் ஒரு பாக்ஸ் வாங்கி கொடுத்திருக்கிறாரு. அண்ணாருக்கு வந்து நமது ஆனந்தம் முதியோர் இல்லம் சார்பாகவும் நமது நாங்களும் இருக்கிறோம் குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கிறோம்.
பாசமா வளர்த்தாங்களே நம்ம, அவங்கள பரிதவிக்க விட்டிராதீங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.